மாபெரும் வெற்றியை நோக்கி தளபதி விஜய் நடிப்பில் உருவான கோட் திரைப்படம் நகர்கிறது. விஜய் தனது அரசியல் வருகையை அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பிறகு வெளியாகும் முதல் படம் இந்த கோட் திரைப்படம். முதலில் பாடல்கள் ஒவ்வொன்றாக வெளியாக எதிர்மறை விமர்சனங்கள் பல வந்த வண்ணம் இருந்தன. சூதாரித்துக் கொண்ட திரைப்படக் குழு பொது மக்களிடம் இருந்து விமர்சனங்களை காது கொடுத்து கேட்டு அந்த விமர்சனங்களை திருத்துவதற்கான ஏற்பாடுகளை முழு வீச்சாக மேற்கொண்டது. இதன் தொடர்ச்சியாக வெளியான திரைப்பட ட்ரெய்லர் திரைப்படக் குழுவின் பெரும் முயற்சியினால் பெரும் வரவேற்பை பெற்றதோடு ரசிகர்கள் மத்தியில் கொண்டாட்ட மனப்பான்மையும் தொற்றிக் கொண்டது. சில தினங்களுக்கு முன்பதாக இந்த கோட் திரைப்படத்திற்கான டிக்கெட் முன்பதிவு ஆரம்பம் ஆனது. எந்தெந்த பகுதிகளில் டிக்கெட் முன்பதிவு ஆரம்பிக்கப்பட்டதோ அனைத்து பகுதிகளிலும் மின்னல் வேகத்தில் டிக்கெட் தீர்ந்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது பெரும் வெற்றிக்கான ஒரு குறியீடு என திரைப்பட விமர்சகர்கள் தங்களது கணிப்பாக கூறி வருகின்றனர். நடிகர் விஜயின் அரசியல் வெற்றி இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. ஆனால் வரவிருக்கும் கோட் திரைப்படத்தின் வெற்றி கிட்டத்தட்ட உறுதி ஆகியுள்ளது. இந்த கோட் திரைப்படத்தை காண நீங்கள் ஆர்வமாக உள்ளீர்களா இல்லையா என்பதை கமெண்ட் பதிவிடவும். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுக்கவும். நன்றி, வணக்கம்.